சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரினால் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதுடன் கடந்த திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் வருகை தராத அவர் தனது வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட ஆவணங்களுடன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்தார்.
ගිය පළවෙනි ඕඩර් එකේ
முதலாம் முற்பதிவிலிருந்து சகல தகவல்கள் என்னிடம் இருக்கின்றது. எனவே மூளையுள்ள இலங்கை வாழ் மக்களும் இதனை அறிந்து கொள்ள முடியும். 35,000 ரூபாய் பெறுமதியான 25,000 கிரீம் பக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. பியூமி ஹன்சமாலி போதைப்பொருள் விற்பனை செய்தாரா அல்லது கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றினாரா என்பதை அறிந்து கொள்ள முடியும். பொய் கூறும் மக்களுக்கு அது சாபமாக அமையும்.
මිනිස්සුන්ට නම් ඉතින් ඕව සාප වෙනවා. කිසි දෙයකට බය නෑ. මොකද
100க்கு 200% நியாயமாகும். எவ்வித அச்சமும் எனக்கு இல்லை. எனக்கு மகனொருவன் இருக்கின்றான்.
අර බ්ලැක් වලක් තියෙනවා කුඩු බිස්නස් කරනවා කියලා.
மகனுக்காகவே அனைத்தையும் செய்கின்றேன்.
අනේ මේ පොඩි කාලේ ඒ ළමයා ඉපදුණු දවසේ ඉඳලම අමාරුවෙන් අමාරුවෙන් ඒ හම්බ කරලා ඒ ළමයාව ඉන්ටර්නැෂනල්
போதைப்பொருள் விற்பனை செய்வதாக கூறுகின்றனர். போதைப்பொருள் விற்பனை செய்து சிறைக்கு சென்றால் எனது மகனுக்கு என்ன நடக்கும்? அவ்வாறான முட்டாள்தனமான விடயங்களை செய்வதற்கான தேவை எனக்கில்லை.
ස්කූල් එකට උගන්නලා මම කුඩු බිස්නස් කරලා මම හිරේ ඇතුලේ ගියොත් මගේ දරුවට මොනවද වෙන්නේ? ඉතින් අවශ්‍ය නෑ.
அவ்வாறான விற்பனையில் ஈடுபடுவோரை விடவும் எனது விற்பனையில் நான் இலாபம் ஈட்டுகின்றேன்.
මං හිතන්නේ ඒ වගේ බිස්නස් කරන අයට වැඩිය සල්ලි මං හම්බ කරනවා මං.